ஓம் நம சிவாய. தமிழக தெருக்கூத்து ரசிகர்களுக்கும் என்னை வளர்த்துக் கொண்டிருக்கும் தமிழக மக்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நிலை நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்முடைய நிகழ்ச்சி நம்ம நினைக்கிறேன் என்னத்தை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தாக்க, ஒரு அழகான அற்புதமான தெருக்கூத்து தான். அதாவது அல்லி தர்பார் பவளக்கொடி திருமணம் எனும் நாடகத்தை நம்முடைய நாடக கலைஞர்கள் அழகாகவும் தத்ரூபமாகவும் நேர்த்தியாகவும் எடுத்து காட்டியிருக்கின்றனர். அப்படிப்பட்ட தெருக்கூத்து நிகழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் இந்த அடியன் பழனிவேல் போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். நீங்கள் உடனடியாக காண முடியும். சரி நேயர்களே, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ஏன் பையா
தேடமா வர வர தேடமா வர வர
என்ன தூக்குவா? என்னடா பையா?
வாய பண்ணி சொல்றாட்டா
பேசாதே.
பேசாத பிள்ளை பேல.
ஆறா ஆறா
எங்க அண்ணன் சொல்றான், எங்க அண்ணன் சொல்றான், உனக்கு வேலை இருக்கா?
அங்க போய் சொல்லுங்க.
மாறி முடிஞ்சு கம்மி தானேங்க.
எவடா எவன் மாதிரி கொடுக்குறது?
அப்படியே கத்தியால ஊத்தி ஏற்றி விடுவாங்க.
எப்பயா
ஏ பிய அங்க இருக்கும்
ஏ பையா
பையா.
ஓகா ஓகா ஓகா
ஓகே ஓகே ஓரே ஓரே ஓகே
ஏய் ஓ ஹோ
ஓகே
ஓஹோ.
ஓஹோ. நாத்தியம் போடுவாங்க.
நாளைக்கு பெருசாச்சு மாசம் இப்ப போட முடியாது.
நாத்தியமா? ஆமாங்க, நாத்தியம் போடுவாங்க.
பேசாதே.
பேச்சாது.
அட்டமாகிய 1008 அட்டம்
அண்டமே அண்ட ஆறு தண்டம்
ஆட வந்ததுல தண்டக்கிறியா?
இல்லைங்க.
ஏடா பேசலாமா?
அண்டம் அண்டம்
அட்டமாகிய அண்டமாகிய அண்டம் 1008 அண்டம்.
அண்டம் ஆயிரத்தி தண்டம்.
இப்பெல்லாம் பேச உன்னை யாரா சொல்லி கொடுத்தா?
யாரு? எங்க அண்ணா.
உங்க அண்ணனா?
அப்புறம் ஓர் இங்கதான் உட்காந்துருக்காரு எங்க அண்ணா.
அவன் உங்க அண்ணா அதே கத்துக்க, அவனுக்கிட்டே கத்துக்க. மாத்தமெல்லாம் இருக்க கூடாது.
சொல்லுங்க.
1008 அண்டம் 224 புவனம்.
அண்டம் 204 ரூபாய் ஊமனம்.
எதுக்குடா? எதுக்கு? எதுக்கு? எதுக்கு அந்த வேலை செய்யறதுக்கு நாம வந்தோம்?
ஊமனம் பூனம் அப்படியே ஏத்து போடுவான்.
224 புவனம்.
பூனம்.
என்னடா கையை நோக்கி காட்டுற?
நான் ஒண்ணும் பண்ணலங்க.
ஏ சகோதரா, நீ அடி வாங்குறத பார்த்தா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
ஏப்பா
மகாராஜா சொல்றது உன் வாயில வரல.
பாருங்க, கை கட்டி இருந்தாச்சு.
கையை கட்டிக்க சிறந்தாத்து ஆம் சாமி அதை மட்டும் சொல்லு.
ஆம் சாமி. ஊ அடிக்க முடியாதுல்ல?
சத்தியமா உன் அடிக்க முடியாது.
224 புவனம்
ஆமா சாமி.
சத்த சாகரம்.
ஊம சாமி.
ஏண்டா போய் போய் அவரை போய் அந்த வேலை செய்ய சொல்றிய?
அப்புறம்
ஏண்டா ஆம் சாமி ஐயா வணங்க வணங்க. நான் எவ்வளவு பணிவா வந்திருக்கேன். நான் என்ன சொல்லி கொடுத்தேன்?
சும்மா கிடந்த சட்டை வீட்டுக்காரல ஊருக்கெல்லாம்.
இல்லைங்க, ஆம் சாமி ஊ சாமி ஊ.
ஓ கேட்டாரா? உன் மேல தப்பு இல்ல, 10 பேர் சொல்லி பிறக்கும்.
மண்டை பெருக்கிறதுக்கு
ஆய்
கொண்டை பெருக்கும்.
சத்த சாகரம்
சாரம் போ. யா தனியா வரவன் தான் சாவான், பைபாஸ்ல போறவன் ஒன்னா சாவு, நீ என்ன சாவுவ?
ஆறரை சாகரம். தனியா நான் ஏன்டா சாவறேன்? நான் இன்னும் எம்மா பேத்த தூக்கி போட்டு தானே நான் போவேன்.
ஆமாங்க.
நான் வந்த சாவரா போயிடுது.
பேச்சு
ஏண்டா சத்த சாகரம்
சாவுறான்.
7 14 உலகமும்.
ஆமா,
7 14 உலகமும் என்னை கண்டால் அச்சப்பட வேண்டும், திகில் பட வேண்டும், நாணப்பட வேண்டும்.
உலகமோ உன்னை கண்டா அச்சப்பட வேண்டும், சீக்கிரப்பட வேண்டும், நாடப்பட வேண்டும்.
கை கட்டி வாய் போட்டி கிண்டு கிண்டு கிண்டு.
கை கட்டி வாய் போட்டு
நான் யார் தெரியுமா?
யாரு?
பாண்டு மகாராஜனுக்கும்
பாண்டுமராஜனுக்கும்
குந்தமாதேவிய மணந்து,
குந்தமா தேவி மந்திர தேவிக்கும்
குந்தமாதேவிய மணந்து அதிலே 3 ஆண் குழந்தைகள், தருமர், பீமர், அர்ஜுனன்.
மணந்து 3 ஆண் குழந்தைகள். தருமர், பீம, அர்ஜுன.
அர்ஜுனன் சித்தன் ஆகிய மத்ராதேவிக்கு
அர்ஜுன மத்ரா தேவிக்கு
நகுல சகாதேவன்
நகுல சகாதேவன் சொல்லக்கூடிய ஆக மொத்தம் 5 பேர்கள்.
என்று சொல்லக்கூடிய ஆக மொத்தம் ஐவர்கள். ஆமா, அந்த ஐவர்களிலே தருமருக்கு நேர் அலையோராகிய என்னுடைய பேரோ தெரிவிக்கிறேன்.
ஆமாங்க. தர்மனுக்கு இளையனாகிய உன்னோட பேரு
தருமருக்கு நேர்
இளனாகிய
என்னுடைய பேரோ 16,000 யானை பலம் படைத்த, யானை பலம் படைத்த என்னுடைய பேரோ மதாகிரியாகிய பீமசேனே.
ஆமா 16,000 பலபலத்த பலம் படைத்த உன்னோட பேரு ஊமன்னா.
என்ன சொல்ற? என்ன சொல்ற?
மாமனம்
என்ன சொன்ன?
என்ன நிறுத்த முடியா? உங்க அம்மா அப்படியே ஒரே குத்தினா சீவ அப்படியே சீவி போடுவான்.
அதெல்லாம் அங்க பாட மாட்டேங்கிட்டியா?
ஏய்
ஆமா,
இங்க குத்தவும் முடியாது, ஒண்ணு பண்ண முடியாது.
இங்க பாருங்க, துவைச்சு போட்ட கோமணத்தை, கோமணம் கோமணம் நான் வாயை பாரு, பண்ணி சுத்தா எறும்பு சுத்தா
நல்லா சொல்லு சொல்லு.
சொல்றேங்க. கோமணத்தை நல்லா துவைச்சு துவைச்சு போட்டு என்ன பண்ண தெரியுமா?
கோவணத்தை காய விட்டு
காய வச்சு காணும்
காணுமா? அதுக்கு
உங்க பேரை சொன்னா
காணுங்க சொல்லிவிட்டா.
ஏ மாமா, மாமா,
மகாராஜா என் தம்பி தொகுத்து போட்ட சோம கோமணத்தை காணுமா?
ஆமா,
நீங்க அந்த உங்க பேரை சொன்னா இந்த அண்டமும் பூமியும் அப்படியே கிட்டு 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 நடுக்குமா?
ஏண்டா?
ஏ மாமா,
அப்போ இந்த கோவணம் தூக்குறவங்களுக்குலாம் அந்த தலைவரா?
இல்லங்க, நீங்க உங்க பேரை சொன்னா யாரும் கொடுத்துருவாங்கல்ல. யாரும் எடுத்தவங்க கேளுங்க.
ஏ மாமா, கோவணத்தை காணு காணுன்னு நீ கிடக்குறிய.
ஓய், ஆமா,
நான் மூணாம் நாளா குளிச்சுவிட்டு மாத்து துணி இல்லாத கட்டுறதுக்கு அங்க இத துவைச்சு காஞ்சிக்கிட்டு இருந்தது.
கொலகரைக்கு போன குளிக்க.
இதை நான் கட்டுறத இதான்னு பாரு.
ஆமா, எது என்னடி வெறும் கரகரையா இருக்கு?
அது கரகரையா தான் மாமா இருக்கும்.
மகாராஜா நீங்களே வச்சீங்க, எனக்கு வேணாம்.
நானா கேட்டேன்? ஏண்டா நான் கேட்டேனா?
எப்படி உன் பேரை சொல்லு, உன் பேரை சொல்லி எப்படி வந்துச்சு பத்தியா?
அப்படி இல்லை. யாருக்கிட்ட என்ன பேசணும், எதை எதை பேசக்கூடாது அப்படின்னு கரெக்டா பேசணும். இல்ல
நல்ல கல்லு மண்ணு குத்து
அதனால நான் எப்படி வந்தேன் தெரியுமா?
எப்படி விட்டாங்க?
நான் தாயா புத்தி என்று பையா, என் தாயாகிய குந்தமாதேவி இருக்குது.
ஆமா,
அதுக்கு ஆசைக்கு அன்புக்கும் பாசத்துக்கும் ஆசை பிள்ளைதான்.
ஆசை பிள்ளை.
ஏன் நம்முடைய சாமர்த்தியத்திலும்
ஏன்? ஆமா.
என் அண்ணமார்கள், என் அண்ணன் இருக்கிறாரே, அவரெல்லாம் சும்மா புசுக்க.
ஆமா.
என் தம்பிமார்கள் இருக்கிறாங்களே, அவங்க எல்லாம் எனக்கு அடக்கமா தான் இருக்கணும்.
ஆமா, இருக்கணும்.
அதனால பலத்திலையும் நம்முடைய சாமர்த்தியத்திலையும் அதிக பலம் படைத்தவன்.
பழத்திலையோ ஆமா.
அதனாலே தாயாகி குந்தமாதேவி, கண்ணே பீமா வாடா வாடா அப்படின்னு ஆசையா கூப்பிடுவாங்க.
பீமா வாடா
புரோத்தனால தீப்பட்டு ஏன்னு கேட்டா இடும்ப வனத்துக்கும் அரக்கு மாளிகைக்கும் தோரணம் ஏற்படுத்தியிருந்தார்கள்.
ஆ ஆமா.
அந்த தோரணத்திலே நான் அண்ணன் அண்ணன் தாய் தம்பிமார்கள் அண்ணனை பிழைக்க வேண்டுமே அப்படி என்று உயிரை காப்பாத்தினேன் காப்பாத்தினேன்.
ஆ ஆ தம்பிமார்கள் ஆ தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு. ஆமா.
அதனால அங்கே சென்ற உடனே மும்முலக்கண்ணி என்று சொல்லக்கூடிய இடும்பச்சி கேட்டார்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ
மும்முலக்கண்ணி அவளாக அந்த வட்ட பாறையிலே போட்டுவிட்டு பார்த்து அந்த இடும்பையாகப்பட்டவன் ஓடி வந்து ஆஹா நரமான வீசுகிறது அப்படி என்று இரண்டிலே ஓட்டி நீ யார், எந்த ஊர், அப்படி சொல்லிட்டார்.
ஆமா. ஆ ஓடி வந்து ஆ பேசுகிறது. ஆ ஆ யார், எந்த ஊர்? ஆமா.
அப்படியானால் தங்களுக்கு வருவது நிச்சயம்.
ஆ ஆ ஆ
நீ என்ன செய்ய வேண்டும்? அப்படி என்றால் என்னை நீ திருமணம் செய்து கொள்.
திருமணம் செய்து கொள்.
அப்படி என்றால் ஒரு அண்ணனுக்கு எனக்கும் சரியான உத்த போர்களை நடத்தி கொண்டிருக்கிறது.
ஆஹா. ஆ ஆமா.
இந்த நேரத்திலே என்னை திருமணம் செய்து கொள்ள என்று தெரிவிக்கிறாயே அப்படி என்று தெரிவித்து நான் என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன செய்தீங்க?
அந்த இடும்பவனமாக சென்றேன். கொண்டு ஓடி வந்தார்
சொல்லுங்க.
இடுமானத்திலே சென்று அந்த இடுமாசூரனை கொண்டு அதை முடித்து யார் என்று கேட்டால் அரக்கு மாளிகையிலே பழுதுபட்டு இறந்து விட்டார்களே அப்படி என்று துரியோதனன் பணம் சாத்தி விட்டார்.
சென்று ஒன்று சரி.
அரக்கு மாளிகையிலே பழுதுபட்டு அரக்கு மாளிகையிலே பாண்டவர்கள் ஐவர்கள் இறந்து விட்டார்கள்.
இறந்து விட்டார்கள்.
அப்படி என்று ஓடி வந்து வேதவியாசரும் மாமாவாகிய கண்ணனும் பாண்டவர்களே நீங்கள் தான் 2 லட்சம் கன்னிகாமரம் சென்று அப்படி என்று சொன்ன கன்னிகாமரவாசம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்திலே முன்னூத்தி மாமங்கலத்திலே மொட்டை பாப்பாத்தி வீட்டிலே நாங்கள் தங்கியிருந்தோம்.
கர்ணன் கன்னிகா வனவாசம் செல்ல வேண்டும். நேரத்திலே சரி.
அந்த மொட்டை பாப்பாத்தி அந்த முன்னூத்தி மங்கலத்திலே இதை ஒன்றுக்கு 7 வட்டி சாதம், 7 2 14 எருமைக்கடா.
7 வண்டி சாதம், 14 எருமைக்கடா.
அப்படி நான் வாரணாவதம் என்று சொல்லக்கூடிய
வாரணாவதம் என்று சொல்லக்கூடிய சென்று
முன்னூற்றி மங்கலத்திலே தங்கிக் கொண்டிருந்தோம். அப்படி தங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த முன்னூத்தி மங்கலத்தினுடைய யாவட்டமானவர்களே குடிமக்கள் எல்லாம் யார் யாவட்டமானவர்களும் ஓடி வந்து என்ன தெரிவித்தார்கள்?
இல்ல என்ன தெரிவித்தார்கள்?
நீ வந்து அந்த பக்காசூரனை பார்த்து இனிமேல் நீங்கள் இங்க வரக்கூடாது, ஒரு தேவைப்பட்ட பொருள் நான் தருகிறேன் அப்படி என்று கிராம உறுப்பினர்களே முன்னூத்தி மங்கலத்தில் உள்ள கிராம பொதுமக்கள் யாவட்டமான பேர்களும் சென்று 7 வண்டி சாதம், 7 2 எருமை, 7 2 16 எருமக்கள் ஓட்டி போகக்கூடிய நரமனிதன் ஒருவன்.
வரக்கூடாது, தருகிறேன். 7 வண்டி சாதம், 16 எருமைக்கடா, நர மனிதன் ஒருவன்
இது எல்லாமே ஒரு நாளைக்கு போய் சாப்பாடு சாப்பிடுங்க அப்படி என்று சொன்னார்.
சாப்பிட வேணும்.
அங்கே சென்று நானும் முன்னூத்தி மாமங்கலத்திலே ஏன் அழுது கொண்டு இருந்தா முட்டப்பா பற்றி
ஒரு மொட்டை பாப்பாத்தியானவர் அழுது கொண்டிருந்தார்கள்.
உண்மைதான். தாயாகிய குந்தமாதேவி பார்த்து, அம்மா ஏன் அழுத கண்ணு சத்தியமாக இருக்கிறாய்? ஒரு வருஷ காலம் எங்களுக்கு உண்ண உணவு, உடுத்த வஸ்திரம்,
உணவு, உடுத்த வஸ்திரம், திங்க பாக்கு, செலவழிக்க பணம் ஆமா,
சின்ன பாக்கு, செலவழிக்க பொருள் அத்தனை கொடுத்து எங்களை பாதுகாக்கிறீங்க. அதனாலே உனக்கு என்ன குறை, அந்த குறையை நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு கேட்ட உடனே, அம்மா எனக்கு இருப்பது ஒரே ஒரு செல்வம், ஒரே பேரப்பிள்ளை.
சரி ஒரே ஒரு குழந்தை. ஆமா,
அந்த பேரப்பிள்ளையை நான் அனுப்பிவிட்டால் போன நரமனிதன் திரும்பி வந்த சரித்திரமே இல்லை.
ஓஹோ, தினந்தோறும் ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள் போக வேண்டும்.
வீதாச்சாரம்
அன்னைய தினத்துல அந்த மொட்டை பாப்பாத்தி அம்மனுடைய வீதம்
உண்மை. போனவர் வந்தவரே சரித்திரமே இல்லை.
கிடையாது.
போன பிள்ளையை சாப்பிட்டு விடுவாரே பகாசுரன், எனக்கு இருப்பது ஒரே செல்வன் அப்படி என்று கேட்ட உடனே, பயப்படாதே, எனக்கு 5 பிள்ளைகள் இருக்கிறது, 5 பிள்ளை இல்லை, ஒரு பிள்ளையை நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு கேட்ட உடனே அப்போது முட்டப்பா வாத்தியாகப்பட்டது, அம்மா தேவருக்கு 7 பிள்ளை கொடுத்தாலும் முத்தாருக்கு ஒரு பிள்ளை கொடுப்பாரா?
5 பிள்ளைங்க அடங்கிருக்கு. கொடுத்தாலும் கொடுக்க மாட்டார்கள்.
நீ சொல்லக்கூடிய வார்த்தை நியாயமா? அப்படி என்றார்.
சரி,
எனக்கு 5 பிள்ளைகளே ஒரு பிள்ளை இல்லை என்று தர்க்கம் பண்ணிவிட்டு கூட அனுப்பி வைக்கிறேன் அப்படி என்று சொல்லி அங்கே 7 வண்டியை பூட்டி நான் ஓட்டிக்கொண்டு சென்று பட்ட பாறையிலே நான் அந்த சாதத்தை எல்லாம் அண்ணாத்தி அப்படியே சர்க்கார் போட்டு மிதித்து அதை நான் என்ன செய்தேன் தெரியுமா?
சென்று மிதித்து என்ன செய்தீங்க?
3 உருண்டை
3 உருண்டையாக உருட்டி.
உருட்டின உடனே என் தாயாகிய குத்தவாதியார் போயிட்டு வாடா அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாங்க,
அப்படி அதற்கு அதை நினைத்து ஒரு உருண்டை.
உன் தாயை நினைத்து ஒரு உருண்டையாக
உண்மைதான். இரண்டாவதாக இந்த பக்காசூரன் நம்மளை இவன் இல்லைன்னா நம்மளுக்கு இந்த சாதம் கிடைக்குமா?
கிடைக்குமா?
அப்படி என்று அவனை நான் மனதிலே நினைத்து அப்படியே ஒரு உருண்டை சாப்பிட்டேன்.
நினைத்து ஓஹோ, பக்கா தூரம் நினைத்து ஒரு உருண்டை சாதத்தை சாப்பிட்டீர்கள்.
உண்மைதான். மூன்றாவதாக மாமாவாகிய கண்ணன் அவர் இல்லைன்னா நம்மளுக்கு இப்படி கிடைக்காது அப்படின்னு பகவானாகிய கண்ணனை நினைத்து ஒரு உருண்டை சாப்பிட்டேன்.
கிடைக்காத. சரி,
சாப்பிட்ட உடனே இந்த கடைசி உருண்டையாகப்பட்டது பின்னும் போகவில்லை, பின்னும் போகவில்லை.
இன்னும் போகவில்லை.
அப்படியே செவிட்டு போய் நிற்கிறேன்.
சரி,
பகாசுரன் பார்த்தான், மரத்திலே ஏறி நின்று பார்த்து நமக்கு வந்த சாதத்தை எவனோ சாப்பிடுகிறாரே அப்படி என்று சொல்லி குதித்து மரத்தை விட்டு குதித்து ஓடி வந்து போற நேரம் வந்து போன
பார்த்து எவன் சாப்பிடுறானே குதித்து கோழி குத்து குத்துனா.
நான் என்ன நினைத்தேன், மவராசன் நல்லா இருக்கணும்டா.
ஓஹோ, அந்த சாப்பாடு இங்கே நின்றுட்டு இருந்த.
ஏன்னு கேட்டா மின்னு போவாத பின்னு போவாத சாதத்தை உள்ள ஓடி போச்சு அப்படி என்று பார்த்தேன்.
ஆமா.
ஒருவருக்கு ஒருவர் உத்தம்.
ஓஹோ, சண்டை.
நான் என்ன செய்தேன், இந்த 7 எருமக்கடாயும் பட்ட பாறையிலே சாதத்தை போட்டிருக்கிறது, போட்டு போற சவுக்கு இருக்கிறது, அதால் அடித்து இந்த 7 14 எருமக்கடாய் முடிக்கிட்டேன்.
ஆமா ஆமா, அடித்து. சரி சரி
அது எல்லாம் ஓடுகிறது. போன உடனே நான் பார்த்தேன், அந்த 7 வண்டி 7 வண்டி இருக்கு பாரு, பக்காசூரனை கொண்டு அந்த சத்துக்கு கல்லெடுத்து குத்தி அதை தூக்கி போட்டு புகை ஓடிக்கொண்டிருக்கிறது.
சரி, ஆமா, ஒன்று குத்தி. ஓசை ஓடி கொண்டிருக்கிறது.
ஓடிக்கொண்டிருக்கிறவங்க போன எருமக்கடா வந்து விட்டதே, இவன் போனவன் பார்த்த சாதத்தை கொடுத்தாலும் கொடுக்கலையோ, பக்காசுரன் வந்தாரா விடமாட்டாரே, முன்னூத்தி மங்கலத்திலே அழித்து விடுவாரே அப்படி என்று எல்லாம் நிறைய முன்னூத்தி மங்கலத்தில் உள்ள
கொடுக்கலையோ? ஆமா ஆமா. ஓஹோ, அந்த 300 மங்களத்தில் உள்ள ஜனங்கள் எல்லாம் வந்து பார்த்தார்கள்.
யாவத்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
சரி,
அப்போது தர்மர் என்ன தெரிவித்தார்? என் தம்பியாகப்பட்டவன் லேசாகப்பட்டவன் அல்ல அப்படி என்று சொன்னவுடனே அப்போது பார்த்தார்.
கிடையாது.
அப்போ தர்மர் என்ன தெரிவித்தார்? அம்மா இதை எல்லாம் பேசிக் கொண்டு இருக்காதே, குந்தமாதேவி சொன்னாங்க, நியமான செய்து போ அப்படி என்று.
இருக்காத. ஆமா.
அப்படி என்று
சரிதா, அப்படியே பார்த்தது.
தம்பியாக விமர்சனம் வந்திருக்காரு சொல்லுவாரா?
மகாராஜா தம்பியாக வீமசேனன் வந்திருக்கார்.
சீக்கிரமாக சீக்கிரமாக.
ஓ அண்ணா,
தம்பி விமோச்சனா.
அண்ணா தர்ம.
அண்ணா, தங்களுடைய பொற்பாத கமலங்களுக்கு தம்பியாகிய பீமசேனன் ஒரு நமஸ்காரம், நமஸ்காரம்.
என்ன தம்பி விமர்சனா ஆனா வீர வீரா தான் படித்த எந்த தம்பியே வீரா வீரா தான் படித்த எந்த தம்பியே. எப்பா விமர்சனா என்னுடைய பாதாள
அண்ணா, அண்ணா,
எந்த நாள் ஒரு தூரம் வந்து
அண்ணா, அது நானும் தர்மபுரியிலே நான் சேனா சேனத்தோடு யார் சமராஜ யுத்தத்துக்கு வரார்களா, யார் எப்படி நடக்கிறார்கள் அப்படி என்று நான் வீதி விழாவிலே நான் போய்கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே மந்திரி பிரதானிகளை விட்டு என்னை அழைத்த காரணம்
தம்பி விமர்சனா ஆனையா மனதை ஊரே
அண்ணா. அண்ணா,
அதை என்னோட வாயால எப்படி சொல்லுவேன்?
அண்ணா,
தென்மதுராபுரி பட்டணத்தை தாண்டி வரக்கூடிய, தென்மதுராபுரி பட்டணத்தை தாண்டி வரக்கூடிய யாரு அல்லி இருக்குது.
சர்தார் ஆண்டு வரக்கூடிய, ஆமா
நம்ம அர்ஜுனன் தம்பியாகி அர்ஜுனன் தேவி அல்லிக்கு பிறந்த குழந்தை இருக்கு தெரியுமா?
சர்தார்,
புலேந்திரன்.
குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னாங்க தவிர யாரும் போய் பார்த்தது, யாருமே பார்க்கல.
ஆமா, யாருமே பார்க்கவில்லை.
ஆமா,
புலேந்திரன் பள்ளிக்கு சென்று வீடு திரும்பும் போது தோல் ஏற்பட்டு சாவுக்கு சம நிலையா இருக்கிறானா
தம்பியாகிய தம்பி மகன் குலேந்திரன் சாவுக்கு சமநிலை இருக்கிறான்.
புலேந்திரன் இருக்கிறான்.
அதனால
அதனால இப்போது அர்ஜுனன் வந்து தென்மதுராபுரி அனுப்பி வைக்க வேண்டும்.
ஓஹோ, நிறுவ வந்திருக்கிறது மதுரை மாநகரத்திலிருந்து.
ஆமா ஆமா. அதனால தம்பி அர்ஜுனன் எந்த மலையில இருக்கிறார் யாருக்கு தெரியல. அதனால நீ என்ன செய்ய, தன்றாய் எப்படி தெரியுமா தெரிவிக்கணும்?
இதெல்லாம் நீங்க சொல்லுங்க, நன்றா போடணும் மட்டும் சொல்லுங்க, நான் சொல்லிக்கிறேன்.
எப்படி புலேந்திரன் சாவுக்கு சமநிலையா இருப்பதா?
ஏன்னா நான் எதையோ சொல்றேன். இப்ப நீ சொல்லிதான் நான் போடணுமா இல்ல நான் ஏன் இஷ்டத்துக்கு போடுறதா?
உன் இஷ்டத்துக்கு போடு, என்ன சொல்லி போடணும்னு தான் தெரியல.
ஏன்னு கேட்டா எலி வேலை நோண்டிக்கிட்டு போறதுக்கு பால் எந்த பக்கம் இருக்கு, தரை எந்த பக்கம் இருக்குன்னு தெரியல.
சரிதான்.
அதனால சந்திராவளியை கொடுக்க வேண்டும் என்றால் அர்ஜுனுடைய அரண்மனையிலே, அர்ஜுனன் யாருடைய அரண்மனையில் இருந்தாலும் வர வேண்டும்.
இருந்தா
அண்ணாவாகிய தர்மபுத்திர மகாராஜன் சாப்பிட்டு தாம்பரம் போடும்போது பாக்கிலே சொத்து பாக்கு ஏற்பட்டு, ஏன்னா அண்ணாவாகிய தர்மபுத்திர மகாராஜன் சாவுக்கு சரணாலி என்று காரணம்.
அப்படி என்னதான் சொல்லணும்?
அவன் பின்ன அதே போய் சொல்லுவான், சொல்ல மாட்டேன்.
புலேந்திரன் சொல்லல, இப்படி சொல்லி தன்ராஜ் தம்பியை அர்ஜுனன் சீக்கிரமாக.
அவன் இதுவரைதான் சமயம் இருக்கிறது.